நேர்மையின் குரலாய் பிரதிபலிக்கும் your voice channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தேர்தல் விஷயத்தை பத்தி பேச போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் நடக்கவிருக்கிற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி எத்தனை தொகுதியில் போட்டியிடப் போகிறது, யார் யார் உத்தேசமாக போட்டியிடப் போகிறார்கள் என்ற ஒரு ஆஹ், நிலவரம் என்று சொல்வதை விட உத்தேச பட்டியல் அப்படின்ற விஷயத்துல வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறோம். இந்த உத்தேச பட்டியல் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா உள்ளபடியே நூற்றில் தொண்ணூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் நாம களத்திலையும் செக் பண்ணியிருக்கோம், ரெண்டாவது பிசிக்கல் எவாலுவேஷனும் வந்து முக்கிய பார்ட்டிகளோட கலந்து பேசி அதுக்கப்புறமா தான் இந்த லிஸ்ட்டை எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆஹ், இதுக்கான கான்கிரீட்டான ரிசல்ட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளபடியே கிடையாது. அதிமுக அனௌன்ஸ் பண்றது தான் கரெக்டான உத்தேச பட்டியல். இது தெளிவா மக்களோட புரிதலுக்காக. அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணியில இடம்பெறக்கூடிய மற்ற கட்சிகள் எந்தெந்த தொகுதி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணோட்டம். அதிமுக பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது, பாஜக முப்பது தொகுதிகளும், பாட்டாளி மக்கள் கட்சி பதினஞ்சு தொகுதிகளும், அமமுக அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பத்து தொகுதிகளும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசனுடையது ஐந்து தொகுதிகளிலும், இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தர் அவர்களது இரண்டு தொகுதிகளிலும், புதிய நீதி கட்சி ஏ சி சண்முகம் அவர்களோடது பாத்தீங்கன்னா ரெண்டு சீட்டு, புரட்சி பாரதம் கட்சிக்கு ஒரு சீட்டு, புரட்சி பாரதம்னாலே உங்களுக்கு தெரியும் பூவை மூர்த்தியார்து, கோ கோகுல மக்கள் கட்சிக்கு ஒரு சீட்டும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சீட்டும், தமிழக மாநில முஸ்லீம் லீக் இந்த கட்சிக்கு ஒரு சீட்டும், அடுத்தபடியா அகில இந்திய கிறிஸ்தவ கூட்டமைப்புக்கு ஒரு சீட்டும், கடைசியா இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சீட்டும் சொல்லி பிரிச்சிருக்காங்க. மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எந்தெந்த கட்சியினருக்கு எவ்வளவு எவ்வளவு சீட்டுன்றதை தெளிவுபட லிஸ்ட் நம்ம கையில கொடுத்திருக்காங்க. இந்த லிஸ்ட் படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு க- கட்சிகளோட ஒரு கூட்டணியா பார்க்கப்படுது. இதுல ஸ்ட்ராங்கான கட்சின்னு சொல்லும்போது உங்க எல்லாருக்கும் தெரியும், அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த ஒரு ஐந்து கட்சியை தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சி நம்மளால பார்க்க முடியுது. ஏனென்றால் இங்க மட்டும் தான் எக்ஸ்பீரியன்ஸ்டான கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்றது நம்மளால தெளிவாக சொல்ல முடியும். இதுல இப்போ ஃபர்ஸ்ட் அதிமுகல எந்தெந்த தொகுதியில எந்தெந்த வேட்பாளர் நிக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு கிளாரிட்டி தான். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் நம்ம எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அஹ், சேலத்தில் எடப்பாடி தொகுதியிலும், இரண்டாவதாக Tiruvallur Vijayakumar K S Vijayakumar ex M L A Gummidipoondi தொகுதியிலும், பொன்னேரியில் அஹ், சிறுமணியம் பலராமன் எக்ஸ்எம்எல்ஏ அவர் நிற்கிறாரு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா திருவள்ளூர், அஹ், அதே திருவள்ளூர் மாவட்டத்துல பி வி ரமணா முன்னாள் அமைச்சராக இருந்தவர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அடுத்தபடியா அப்துல் ரஹீம் அஹ், ஆவடி தொகுதியில திருவள்ளூர் மாவட்டத்துல நிற்கிறாரு, முன்னாள் அமைச்சராக இருந்தார் அவரு. மதுரவாயல் தொகுதியில பெஞ்சமின் முன்னாள் அமைச்சர் அவரு. அடுத்தபடியா அதே திருவள்ளூர் மாவட்டத்துல அம்பத்தூர் தொகுதியில அஹ், முன்னாள் எம்எல்ஏ அலெக்சாண்டர் அவர்கள் நிற்கிறாங்க. அப்புறம் மாதாவரம் திருவள்ளூர் தொகுதியில பி மூர்த்தி அவர்கள் நிற்கிறாரு, முன்னாள் அமைச்சராக இருந்தவர் அவரு. அஹ், திருவொற்றியூர் திருவள்ளூர் மாவட்டத்துல குப்பன் என்ற எக்ஸ் எம்எல்ஏ நிற்கிறாரு.
ஆர்கே நகர் இந்த தடவை முதல் முறையா நட்சத்திர பேச்சாளர் சகோ சகோதரி நடிகை விந்தியா அவர்கள் நிக்கிறாங்க. பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா டிஜி வெங்கடேஷ் அவர்கள் எக்ஸ் எம்பியா இருந்தவர், அவர் வந்து சென்னையில் நிக்கிறாரு. கொளத்தூர் தொகுதியில வந்து பாலகங்கான்ற எக்ஸ் எம்பி நிக்கிறாரு. முக்கியமா சிஎம் ஓட எதிர்ப்பு வேட்பாளர் நிக்கிறாரு. அடுத்தபடியா வந்து வில்லிவாக்கம் தொகுதியில மோகன் சொல்லி சொல்லுவாங்க, அவர் நிக்கிறாரு. திருவிக்கா நகர்ல டாக்டர் வேணுகோபால் எக்ஸ் எம்பி அவர் நிக்கிறாரு. ராயபுரம்ல எல்லாருக்கும் தெரிந்த நபர் முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்கள். சைதாப்பேட்டை தொகுதியில ஆதி ராஜாராம் சொல்லிட்டு முன்னாள் வாரிய தலைவராக இருந்தவர், அவர் நிக்கிறாரு. அப்புறம் ஆயிரம் விளக்குல வந்து திரு முகில் அவர்கள் வந்து சீட்டு கேட்டிருக்காரு. இவர் யாரும் இல்ல, கே ஏ கே கிருஷ்ணசாமியின் மகன் அவரு. அண்ணா நகர் தொகுதியில எல்லாருக்கும் தெரிந்த நபர் கோகுலேந்திரா, முன்னாள் அமைச்சரும் கூட. விருகம்பாக்கம்ல விருகை வி என் ரவின்னு சொல்லுவாங்க, அவர் தான் எப்பவுமே நிற்கக்கூடிய மனிதர். இந்த தடவை அவர் தான் நிற்கிறார் தெளிவா வந்திருக்கு. டி நகர்ல சத்யா, சத்யா அவர்களை பத்தி நம்ம எல்லாம் சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவ்யூ இந்த விஷயத்துக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம் ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வெறும் நூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டு வித்தியாசத்துல தோத்த நபர் அவர் தான் எல்லாத்தையும் அது ரொம்பவே டீப்பா அனலைஸ் பண்ணி இந்த விஷயம் எஸ்ஐஆர் கொண்டு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போராடி கடைசியா இன்னைக்கு எஸ்ஐஆர் தமிழகம் முழுக்க நடக்கிறதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம் என்று சொல்லலாம். சத்யா அவர்கள் இந்த முறை டி நகர் நிற்கிறார். ஏனென்றால் அவர் தான் கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தது. வெறும் நூத்தி முப்பத்தி நாலு ஓட்டு வித்தியாசத்தில் அங்க இருக்க கருணாநிதி வேட்பாளர் வின் பண்ணாரு. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே சத்யா தான் நிற்கிறாரு. வேளச்சேரியில பாத்தீங்கன்னா அசோக்ன்ற எக்ஸ் எம்எல்ஏ ஒருத்தர் நிற்கிறாரு. ஆலந்தூர்ல வளர்மதி மேடம் நிற்கிறாங்க, அவங்க முன்னாள் அமைச்சரும் கூட. அடுத்தபடியா செங்கல்பட்டுல வந்து பல்லாவரத்துல சிட்லப்பாக்கம் சா ராஜேந்திரன்ற எக்ஸ் எம்பி நிற்கிறாரு. அதே செங்கல்பட்டுல தாம்பரம் தொகுதியில டி கே எம் சின்னையா முன்னாள் அமைச்சராக இருந்தாரு, ஜெயலலிதா அம்மா பீரியட்ல வெளியேற்றப்பட்டவர். அதுக்கப்புறம் வந்து கவிதா சம்பத் சொல்லிட்டு செய்யூர்ல நிக்கிறாங்க. இந்த செங்கல்பட்டுல செய்யூர் இந்த தொகுதி வந்து தனி தொகுதி. இந்த தனி தொகுதியில எக்ஸ் எம்எல்ஏ இருந்தவங்க கணிதா சம்பத்துன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு திரும்ப இந்த தடவை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்குன்றத தெள்ள தெளிவா இங்க பதிவு பண்றோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மரகதம் குமரவேல் சொல்லிட்டு மதுராந்தகம் தொகுதியில தனி தொகுதியில செங்கல்பட்டுல நிக்கிறாங்க. காஞ்சிபுரத்துல உத்திரமேரூர்ல வாலாஜாபாத் பா கணேசன் எக்ஸ் எம்எல்ஏ நிக்கிறாரு. அடுத்தபடியா காஞ்சிபுரம் மெயின்லயே வந்து சோமசுந்தரம்ன்ற முன்னாள் அமைச்சர் அவர் நிக்கிறாரு. அரக்கோணத்துல தனி தொகுதியில எஸ் ரவீன்ற எம்எல்ஏ நிக்கிறாரு. வேலூர்ல காட்பாடி அதுல வந்து வி ராமுன்றவர் நிக்கிறாரு. சோ நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது இதுல வந்து ராணிப்பேட்டை தொகுதியில ராணிப்பேட்டை என்ற பர்டிகுலர் இடத்துல ரெண்டு பேர் வந்து பேர் அடிபட்டு இருக்கு. ஒன்னு வந்து பெல் ஆர் தமிழரசன் எஸ் ராகவானந்தம் அவரோட மகன் அல்லது எஸ் எம் குமார். சோ ஒன்னு பெல் ஆர் தமிழரசன் அப்படின்னா எஸ் எம் சுகுமார். இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு. அந்த யாருன்றது தலைமை தான் முடிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்தபடியா திருப்பத்தூர்ல வாணியம்பாடி, வாணியம்பாடியில யார் நிக்க போறான்னா இப்போ சிட்டிங் எம்எல்ஏ செந்தில்குமார் அவர்கள் நிப்பாடுறாங்க. ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம் கே சி வீரமணி முன்னாள் அமைச்சர், ரொம்ப பிரசித்தி பெற்ற அமைச்சர், அவர் நிற்கிறாரு. அஹ் ஊத்தங்கரை தனி தொகுதியில, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் மனோரஞ்சிதம் ஏற்கனவே எக்ஸ்எம்எல்ஏ இருந்தவங்க, கொஞ்சம் ஃபேமஸான நபரும் கூட. அப்புறம் கிருஷ்ணகிரி தொகுதியில திருச்சி மாவட்டத்துல பர்கூர் தொகுதியில, பர்கூர் என்றாலே நம்ம எல்லாருக்கும் தெரிந்த நபர் அஹ், எம் தம்பிதுரை. தம்பிதுரை வந்து எம்பி மட்டுமல்லாமல் அவர் வந்து எம்ஜிஆர் காலத்தில் இருந்து கட்சியில் இருந்தாலும் ஜெயலலிதா அம்மா வந்த பிறகு தம்பிதுரை வந்து அஹ், பாராளுமன்றத்துல ஒரு முக்கிய நபராக நாடாளுமன்றம் பேசக்கூடிய நபர். ஸோ அவர் தான் இந்த பர்கூர் அஹ், தொகுதியில நிக்க போறதா தகவல் ஆத்தென்டிகேட்டா வந்திருக்கு. அடுத்தபடி அதே கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளின்ற இடத்துல கே பி முனுசாமி எம்எல்ஏ. கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒசூர்ல ஜோதி பாலகிருஷ்ணா ரெட்டி இவங்களும் சரி இவங்களோட கணவரும் சரி அஹ், தொடர்ச்சியாக அந்த பகுதியில வந்து ஒசூர் அந்த பகுதியில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க் வச்சிருக்காங்க. இந்த முறை அஹ், சகோதரி ஜோதி பாலகிருஷ்ணா ரெட்டி நிக்கிறாங்க. வெல்வார்களா வீழ்வார்களா என்பது மக்கள் கையில் தான் உள்ளது. அடுத்தபடியா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடுன்ற தொகுதியில K P Anbazhagan ex M L A முன்னாள் அமைச்சரும் கூட. அப்புறம் அதே தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி பட்டின்ற இடத்துல கோவிந்தசாமின்ற ஒரு எம்எல் சிட்டிங் எம்எல்ஏ திரும்ப நிற்கிறாரு. தருமபுரி மாவட்டம் ஆரூர் தொகுதியில we Sampathkumar MLA நிற்கிறாரு. திருவண்ணாமலை கலசப்பாக்கம்ன்ற தொகுதியில அக்ரி கிருஷ்ணமூர்த்தி எம்எல்ஏ வந்து இந்த தடவை கம்ப்ளீட் பண்றாரு. போலூர் திருவண்ணாமலை மாவட்டத்துல லட்சுமிகாந்தன் எக்ஸ் எம்எல்ஏ தான் திரும்ப நிற்கிறாங்க. அப்புறம் திருவண்ணாமலை ஆரணி தொகுதியில வந்து சேவூர் ராமச்சந்திரன் எம்எல்ஏ அவர்கள் நிற்கிறாரு. அதே திருவண்ணாமலை செய்யார் மாவட்டத்துல பாபு முருகவேல் எக்ஸ் எம்எல்ஏ அவர் நிற்கிறார். இந்த பாபு முருகவேல் பத்தி நம்ம போதுமான நிறைய இடத்துல பேசியிருக்கோம். ஸோ திமுக இருந்து வந்த நபர். அடுத்தபடியா the star of A D M K Villupuram தொகுதி மயிலம், இந்த இடத்துல சி வி சண்முகம் எம்எல்ஏ வந்திருக்கார், எம்பியா வந்திருக்கார். எல்லாருக்கும் தெரிந்த பரிசுத்தமான நபர், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதர். அஹ் விழுப்புரத்திலும் சரி திண்டிவனத்திலும் சரி அந்த மனிதர் தான் இந்த தடவை திருப்பவும் இந்த தொகுதியில் நிற்கிறாரு. அதே விழுப்புரம் மாவட்டத்துல திண்டிவனம்ன்ற தொகுதியில பி அர்ஜுனன் எம்எல்ஏ நிற்கிறாரு. விழுப்புரம் வானூர்ன்ற தொகுதியில சக்கரபாணி எம்எல்ஏ நிற்கிறாரு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல உளுந்தூர்பேட்டை என்ற தொகுதியில குமரகுருன்ற எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் இந்த தடவை நிற்கிறாரு. அதே கள்ளக்குறிச்சி ரிஷிவந்தியத்துல பாத்தீங்கன்னா S A Santhosh ex M L A நிற்கிறாரு. ஆஹ் சங்கராபுரம்ன்ற தொகுதியில பி மோகன் முன்னாள் அமைச்சர் அவரு அவரு இந்த தொகுதியில் நிற்கிறாரு. அதே கள்ளக்குறிச்சி தனி தொகுதியில வந்து M Senthilkumar M L A sitting M L A திரும்ப நிற்கிறாரு. அப்புறம் சேலம் மாவட்டம் கெங்கவல்லின்ற தனி தொகுதியில நல்லதம்பின்ற சிட்டிங் எம்எல்ஏ திரும்ப நிற்கிறாரு. அடுத்தபடியா சேலம் ஆத்தூர் தனி தொகுதியில ஏ ஜெயசங்கரன்ற ஒரு நிற்கிறாரு. ஏற்காடு தனி தொகுதியில வந்து ஜி சித்ரான்ற எம்எல்ஏ திரும்ப நிற்கிறாங்க. ஓமலூர்ன்ற சேலம் மாவட்ட தொகுதியில செம்மலை அஹ், பரிச்சயமான நபர், முன்னாள் அமைச்சரும் கூட, அவர் நிற்கிறாரு. அடுத்தபடியா விஜயலட்சுமி பழனிசாமின்னு சொல்லிட்டு அவங்க சங்ககிரி மாவட்டத்துல கொஞ்சம் செல்வாக்கான அமைச்சர், அஹ், முன்னாள் அமைச்சர், இப்போ அவங்க தான் நிற்கிறாங்க. சேலம் தெற்குல வந்து பாத்தீங்கன்னா இ பாலசுப்ரமணியம்ன்ற எக்ஸ் எம்எல்ஏ இருக்கிறார். திருப்பி சிட்டிங் எம்எல்ஏ அவர் தான். வீரபாண்டி சேலம்ல பாத்தீங்கன்னா இளங்கோவன் முன்னாள் வாரிய தலைவராக இருந்தாரு, ஒரு செல்வாக்கான மனிதர் வீரபாண்டி அவர்கள். அடுத்தபடியா சேலம்க்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நாமக்கல். நாமக்கல்ல வந்து இந்த சேந்தமங்கலம்ன்ற தனி தொகுதி இருக்கு. அந்த தனி தொகுதியில இந்த தடவை வந்து சி சந்திரசேகரனுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. ஏனென்று பார்த்தால் அங்கு நிறைய வந்து விஷயங்கள் அனலைஸ் பண்ணி சந்திரசேகரனுக்கு வாய்ப்பு கொடுத்தா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்ன்ற எண்ணத்துல இந்த தடவை கொடுக்க போறதா தகவல் வந்திருக்கு. சந்திரசேகரன் வந்து இந்த சேந்தமங்கலம்ன்ற தனி தொகுதியில் நிற்கிறார் நாமக்கல்ல. அடுத்தபடியா அதே நாமக்கல் மாவட்டத்துல மெயின் நாமக்கல் பிரிவுல ஸ்ரீதேவி மோகன் ஒரு கேண்டிடேட்டும், அப்படி இல்லைன்னா கேபிபி பாஸ்கர், இவங்க ரெண்டு பேருக்கான போட்டி அங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு. இவங்க ரெண்டு பேர்ல யார் தலைமை முடிவு பண்றாங்கன்றது இன்னும் ஒரு வாரத்தில் தெரிந்துவிடும். அடுத்தபடியா பரமத்தி வேலூர்ல அதே நாமக்கல் மாவட்டத்துல எஸ் சேகர் என்ற எம்எல்ஏ வந்து திரும்ப வாய்ப்பு. அதே நாமக்கல் திருச்செங்கோடுல வந்து பொன் சரஸ்வதி எக்ஸ் எம்எல்ஏ, இவங்க எல்லாருக்கும் அந்த ராம திருச்செங்கோடு ராசிபுரம் அந்த பெல்ட் எல்லாருக்கும் இந்த அம்மா தெரிஞ்சவங்க திரும்ப நிற்கிறாங்க. நாமக்கல் குமாரபாளையம்ல அப்கோர்ஸ் தங்கமணி தவிர்த்து வேறு யாரும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் தங்கமணி முன்னாள் இதுல இருக்கும்போது மின்துறையில இருந்தாரு, ரொம்ப நல்லாவே ஹேண்டில் பண்ணாரு. ஸோ அதனால திருப்பியும் அவருக்கு தான் அந்த இடத்துல கொடுப்பாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவரை எதிர்த்து இந்த தடவை வந்து செங்கோட்டையன் ஆகட்டும், ஏனைய திமுகவினர் ஆகட்டும், எல்லாரும் நிறைய போட்டி போட்டாலும் கூட தங்கமணிக்கு அங்க ஒரு எப்பவுமே ஒரு எட்ஜ் இருக்கு. ஏனென்றால் அந்த ஒரு கேஸ்டிசம் பெல்ட் வந்து அங்க ஸ்ட்ராங்கா மேஜர் பிளே பண்ணும். அப்கோர்ஸ் தமிழ்நாடு முழுக்க எல்லா பெரும்பாலான ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி தொண்ணூறு தொகுதி கேஸ்டிசம் விளையாடும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இந்த பெல்ட்டை பத்தி ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றோம், அந்த பெல்ட்டை பத்தி கொஞ்சம் அனலைஸ் பண்ணியிருக்கோம் கிரவுண்ட் ஒர்க், அதனாலதான் அந்த ஒரு வார்த்தையை சொல்றோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு மல்லிகா பரமசிவன்ற முன்னாள் மேயர் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கதா பேசப்படுது. ஈரோடு மேற்குல பொறுத்த வரைக்கும் கே வி ராமலிங்கம் முன்னாள் அமைச்சர், இவருக்கான வெற்றி வாய்ப்பும் இருக்கு. திருப்பூர் மாவட்டத்துல காங்கேயம் தொகுதியில சி மகேந்திரன்ற ஒரு எம்எல்ஏக்கு இந்த தடவை வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. பெருந்துறை இந்த இதே இது ஈரோடு மாவட்டத்துல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெருந்துறையில இந்த தடவை ரெண்டு பேர் டைட் காம்படிஷன் இருக்காங்க. எஸ் ஜெயக்குமார் சிட்டிங் எம்எல்ஏ ஒண்ணு, ரெண்டாவது பொன்னுசாமின்ற ஒரு எக்ஸ் எம்எல்ஏ. இவங்க ரெண்டு பேருமே அந்த அந்த பர்டிகுலர் மாவட்டத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா பரவலா பேசப்பட்ட நபர்கள். ரெண்டாவது தொகுதிக்கும் நல்லா தெரிஞ்ச நபர்கள். இவங்க தொகுதியில போய் வேலை செய்யறாங்களா அதை பத்தி நான் இறங்கல, தொகுதிக்கு தெரிஞ்ச நபர்கள். இவங்க ரெண்டு பேருக்கான டஃப் காம்படிஷன்ல ஜெயக்குமாரா இல்ல பொன்னுசாமியான்றது இன்னும் பத்து நாட்களில் தெரிந்துவிடும். அடுத்தபடியா ஈரோடு பவானியில பார்த்தீங்கன்னா கே சி கருப்பண்ணன் முன்னாள் அமைச்சரும் கூட, இவருக்கான செல்வாக்கு அங்க இருக்கு. அதே மாதிரி ஈரோடு முக்கியமான ஒரு பகுதி கோபி, அதாவது கோபிச்செட்டிப்பாளையம். இந்த கோபிச்செட்டிப்பாளையம்ல ஏ கே செல்வராஜ் என்ற முன்னாள் அமைச்சர், இவருக்கான ஒரு பேஸும் அங்க ஸ்ட்ராங்கா இருக்கு. திரும்ப அவருக்கு தான் வாய்ப்பு கொடுக்கதா பேசப்படுது. ஈரோடு பவானி சாகர் தனி தொகுதியில வந்து ஏ பண்ணாரின்ற ஒரு எம்எல்ஏக்கு ஒரு வாய்ப்பு. அடுத்தபடியா நீலகிரியில உதகை ஊட்டியில பாத்தீங்கன்னா புத்திய சரவணன்ற ஒரு முன்னாள் அமைச்சருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. அடுத்தபடியா அதே நீலகிரியில கூடலூர்ன்ற தனி தொகுதியில வந்து பொன் ஜெயசீலன்ற ஒரு எம்எல்ஏக்கு வாய்ப்பு. கோவை மேட்டுப்பாளையத்துல பொள்ளாச்சி ஜெயராமன், எல்லாருக்கும் தெரிந்த நபர் பொள்ளாச்சி ஜெயராமன், முன்னாள் எம்எல்ஏவும் கூட. திருப்பூர் அவினாசி தனி தொகுதியில லோகேஷ் தமிழ்செல்வனுக்கு வாய்ப்பு. திருப்பூர் வடக்குல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எம் எஸ் எம் ஆனந்தன் முன்னாள் அமைச்சரும் கூட.
திருப்பூர் பல்லடத்துல வந்து சூலூர் வி பி கந்தசாமி என்ற எம்எல்ஏக்கு திரும்ப வாய்ப்பு கொடுக்கப்படுது. கோவை சூலூர்ல வந்து சிங்கை கே ஆர் ஜெயராமன் எம்எல்ஏ திரும்ப வாய்ப்பு கொடுக்கப்பட்டதா பேச்சு. கோவை எல்லாருக்கும் பரிச்சயமான நபர், எல்லா கட்சிக்கும் பரிச்சயமான நபர். தொண்டாமுத்தூர்ன்ற தொண்டாமுத்தூர்ன்ற இந்த ஒரு பர்டிகுலர் பெல்ட்ல கோவை ஃபுல்லாவே இவருக்கு நல்ல வாய்ஸ். அதுவும் இந்த தொண்டாமுத்தூர்ன்ற டோட்டல் ஏரியாவே அவரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொல்ல முடியும் ஸ்ட்ராங்கா. அதே மாதிரி கோவை தெற்குல வந்து பாத்தீங்கன்னா அம்மன் அர்ஜுனன்ற ஒரு எக்ஸ்எம்எல்ஏ இப்போ எம்எல்ஏ இருக்காரு, நிக்கிறாரு. சிங்கநல்லூர்ல, கோவை சிங்கநல்லூர்ல வந்து பிஆர்ஜி அருண்குமார் எம்எல்ஏ நிக்க போறதா பேச்சுக்கள் அடிப்படுது. இங்க கிணத்து கடவுன்ற கோவை தொகுதியில வந்து ரெண்டு பேருக்கான வாய்ப்புகள் பேசப்படுது. ஒண்ணு வந்து டிபிகே நலம் விரும்பின்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து வெள்ளூர் வெள்ளலூர் யு மருதாச்சலம் அப்படிங்கிற ரெண்டு நபருக்கான பேச்சுவார்த்தை. மேபி இன்னொரு பத்து நாள் இதுவும் ஃபைனலைஸ் ஆயிடும். கோவை பொள்ளாச்சியில வந்து உடுமலை கே ராதாகிருஷ்ணன் எம்எல்ஏ முன்னாள் அமைச்சரும் கூட. அடுத்தபடியா பொள்ளாச்சி, கோவை பொள்ளாச்சியில வந்து உடுமலை கே ராதாகிருஷ்ணன் எம்எல்ஏ முன்னாள் அமைச்சரும் கூட. அடுத்தபடியா வால்பாறை தனி தொகுதியில கோவை மாவட்டத்துல ரெண்டு பேருக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. நாச்சியாள் சுகந்தி அவர்களும் சரி, எஸ்பி வசந்த் அவர்களும் சரி, இவங்க ரெண்டு பேருமே இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. மேபி இன்னும் டென் டேஸ் டவுன்லைன் யார் வேட்பாளர்ன்ற ஒரு கிளாரிட்டி கிடைச்சு. அடுத்தபடியாக திருப்பூர் உடுமலைப்பேட்டையில வந்து ரவிராஜா குழந்தைவேலு அப்படின்ற ஒரு நபர் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதிமுகவோட செய்தி தொடர்பாளராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்க பெரும்பாலும் ஊடகங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய முகம். இவருக்கு இந்த இடத்துல வந்து ஏன் வாய்ப்பு கொடுக்குறாருன்னா, இவருடைய தகப்பனார் வந்து குழந்தைவேலு அவர்கள் முன்னாள் முதல்வரும் தமிழ் அதிமுக என்ற கட்சியை உருவாக்கியவருமான திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடவே பயணித்த ஒரு நபர் தான் குழந்தைவேலு அவர்கள். அவருடைய மகன் என்ற ஒரு அடிப்படை மட்டுமல்லாமல் அதிமுக கட்சியில் நீண்ட நாட்களாக, நீண்ட கால ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். அதுக்காக வந்து உடுமலைப்பேட்டையில இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க அவருக்கு. அடுத்தபடியா ஒட்டன்சத்திரம் திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து பாலசுப்ரமணியம் சொல்லிட்டு முன்னாள் வாரிய தலைவர் இந்த வாய்ப்பு கொடுக்கப்படுது. அதே திண்டுக்கல் நிலக்கோட்டை தனி தொகுதியில எஸ் தேன்மொழி அவர்கள் வந்து திரும்ப வாய்ப்பு கொடுக்கப்படுது. நத்தம்ல தெரியும் விஸ்வநாதன் அவர்கள், சோ அவர் முன்னாள் அமைச்சரும் கூட, அவருக்கு திரும்ப வாய்ப்புகள் நூறு சதவீதம். திண்டுக்கல் திண்டுக்கல் என்றாலே நமக்கு அதிமுக பிரபலமா பிரபலமான நபர் வந்து திண்டுக்கல் சீனிவாசன், அவர் திரும்பவும் அவருக்கான வாய்ப்பு கொடுக்கப்படுது. முன்னாள் அமைச்சரும் கூட அவர். அதே திண்டுக்கல்ல வேடசந்தூர்ன்ற இடத்துல வந்து விபிபி பரமசிவம் அவருக்கு எக்ஸ்எம்எல்ஏ, அவருக்கு இந்த முறை வாய்ப்பு தரப்படுறதா பேசி. கரூர் கரூர் மெயின் தொகுதியிலிருந்து M R Vijayabaskar M R Vijayabaskar வந்து போக்குவரத்துறையில இருந்தாரு, பல்வேறு வழக்குகளையும் சந்தித்தவர். அது மட்டும் இல்லாமல் திரும்ப அவருக்கு வாய்ப்பு அங்க கொடுக்கப்படுதுன்னு சொல்லி பேச்சு கண்டிப்பா கொடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். திருச்சி மணப்பாறையில இந்த முறை வந்து எம் பரஞ்சோதி முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியா திருச்சி ஸ்ரீரங்கம்ல பொறுத்த வரைக்கும் வளர்மதி அவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் வாய்ப்பு கொடுக்கப்படுது. திருச்சி கிழக்குல வந்து மனோகரன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களுக்கு கொடுக்கப்படுவதாக சொல்றப்படுது. திருச்சி திருவெறும்பூர்ல வந்து பி குமார் எக்ஸ் எம்பி அவர்களுக்கு இந்த முறை சீட்டு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கின்றாங்க. அதே திருச்சூர் மணச்சநல்லூர் அப்படின்ற தொகுதிக்கு என் ஆர் சிவபதி முன்னாள் அமைச்சர் அவர்கள் வந்து போட்டியிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தபடியா இதே திருச்சியில இருந்து துறையூர் தனி தொகுதி, அந்த தொகுதியில வந்து இந்திரா காந்தி எக்ஸ் எம்எல்ஏக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுறதா சொல்றாங்க.
அப்புறம் அஹ், பெரம்பலூர் அஹ், தனி தொகுதி, இதுக்கு இளம்பை தமிழ்ச்செல்வன் எக்ஸ் எம்எல்ஏ போட்டியிடுவாருன்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. அரியலூர் மெயின் இதுல வந்து தாமரை ராஜேந்திரன் சொல்லிட்டு எக்ஸ் எம்எல்ஏ, அவர் திரும்பவும் இந்த தடவை நிப்பாருன்னு சொல்றாங்க. கடலூர் திட்டக்குடி தனி தொகுதியில சந்திரஹாஸ் என்ற நபர் இந்த தடவை நிக்க போறாரு. கடலூர் விருதாச்சலத்துல வந்து செல்வி ராமஜெயம் முன்னாள் அமைச்சர் அந்த அம்மா நிக்க போறாங்க. கடலூர் பண்ருட்டியில வந்து சொரத்தூர் ராஜேந்திரன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. கடலூர் நெய்வேலியில வந்து எம் சி சம்பத் முன்னாள் அமைச்சர், பிரபலமான நபர், இவர் நெய்வேலியில வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று சொல்றாங்க. கடலூர் புவனகிரியில வந்து அருண்மொழி தேவன்ற எக்ஸ் சிட்டிங் எம்எல்ஏ அவருக்கு திரும்பவும் வாய்ப்பு. கடலூர் சிதம்பரம் அஹ், தொகுதியில வந்து கே ஏ பாண்டியன் டஃபா இருக்கும். கடலூர் காட்டுமன்னார் கோவில் தனி தொகுதியில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஹ், முருகுமாறன் அப்படின்ற எக்ஸ் எம்எல்ஏக்கு திரும்ப வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தையில இருக்கு. அடுத்தபடியா மயிலாடுதுறையில பூம்புகார் என்ற தொகுதிக்கு பவுன்ராஜ் என்ற எக்ஸ் எம்எல்ஏக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுதா பேச்சு. நாகப்பட்டினம் மெயின் மாவட்டத்துல தங்க கதிரவன்றவருக்கு இந்த முறை சீட்டு என்று சொல்லப்படுகிறது. நாகப்பட்டினம் வேதாரண்யம்ல ஓஎஸ் மணியன் எம்எல்ஏ முன்னாள் அமைச்சரும் கூட அவருக்கான வாய்ப்புகள் சொல்றாங்க. திருவாரூர் மன்னார்குடியில வந்து சிவராஜ மாணிக்கம்ன்ற நபருக்கும், அடுத்தபடியாக அதே திருவாரூர் மெயின்ல வந்து ஆர் ஜீவானந்தம் முன்னாள் அமைச்சர், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப டஃப் ஃபைட் இருக்கும். திருவாரூர்ல நன்னிலம்ன்ற இடத்துல ஆர் காமராஜர் முன்னாள் அஹ், அமைச்சரும் கூட. அஹ், அடுத்தபடியா தஞ்சாவூர் கும்பகோணத்துல ராமநாதன் எக்ஸ் எம்எல்ஏக்கு திரும்ப வாய்ப்பு. தஞ்சாவூர் மெயின்ல வந்து எஸ் டி எஸ் செல்வம் என்பவருக்கு வாய்ப்புகள். தஞ்சாவூர் ஒரத்தநாடுன்ற இடத்துல சேகர் அவர்களுக்கு வாய்ப்புகள் சொல்லப்படுது. புதுக்கோட்டையில விராலிமலையில எல்லாருக்கும் ப- பிரபலமான மனிதர் முன்னாள் அஹ், சுகாதாரத்துறை அமைச்சர் அருமை நண்பர் சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு புதுக்கோட்டை மெயின்ல வந்து எம்டிஆர் தமிழரசன் என்ற நபருக்கு வாய்ப்பும், புதுக்கோட்டை திருமயம் என்ற தொகுதிக்கு பி கே வைரமுத்து எக்ஸ் எம்எல்ஏக்கு வாய்ப்பும். இந்த திருப்பத்தூர்ல வந்து இன்னொரு ரெண்டு விஷயங்கள் பேசப்படுது இந்த இடத்துல. என்னன்னு பாத்தீங்கன்னா திவ்யா பிரபுன்ற நபருக்கும் பொன்மணி பாஸ்கரன் என்ற இரண்டு நபருக்கும் வந்து திருப்பத்தூர்ல யாருக்கு சீட்டு கொடுக்கலான்ற ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. அடுத்தபடியா சிவகங்கை மெயின்ல வந்து பி ஆர் செந்தில்நாதன் எம்எல்ஏ அவர்களுக்கு திரும்ப வாய்ப்புன்னு சொல்லி சொல்றாங்க. அஹ் மதுரையில மேலூர்ன்ற தொகுதிக்கு பெரிய புல்லான்ற ஒரு எம்எல்ஏக்கு திரும்ப வாய்ப்புன்னு சொல்லப்படுது. அப்புறம் மதுரை கிழக்கு மதுரையில அன்னபூர்ணா தங்கராஜ், இந்த ரொம்ப பிரசித்தி பெற்ற நபர், இவருக்கு வாய்ப்பு சொல்றாங்க. மதுரை வடக்குல பொறுத்தவரைக்கும் வி வி ராஜன் செல்லப்பான்ற எம்எல்ஏக்கு வாய்ப்பு திரும்பவும். அப்புறம் மதுரை தெற்குல வந்து S S Saravanan ex M L A அவர்களுக்கு வாய்ப்புன்னு சொல்றாங்க. இந்த தொகுதி மதுரை மேற்குல பொறுத்த வரைக்கும் செல்லூர் ராஜா முன்னாள் அமைச்சர் அஹ், நிக்கிறாரு. அஹ், மதுரை திருப்பரங்குன்றத்துல பார்த்தீங்கன்னா டாக்டர் சரவணன், டாக்டர் சரவணன் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அஹ், திமுக இருந்து வந்த நபர். அது மட்டும் திருமங்கலம் வந்து ஆர் பி உதயகுமார் முன்னாள் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பத்தி இங்க அஹ், கண்டிப்பா பதிவு பண்ணி. தேனி கம்பம் பாத்தீங்கன்னா S T Jakkaiyan ex M P, இவர் ஒரு செல்வாக்கான மனிதர் அந்த இடத்துல. நடிகை கௌதமி ஆல்ரெடி வந்து ஒரு நான்கு மாசமா அங்க களத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு அந்த இடத்துல சீட்டு தரப்படும் சொல்லி உத்தரவாதம் கொடுத்ததாலே என்னமோ அந்த அம்மா இறங்கி வேலை செய்யற மக்கள் கூட பார்க்க முடியுது. அடுத்தபடியா விருதுநகர் சாத்தூர்ன்ற தொகுதியில எம் எஸ் ஆர் ராஜவர்மன்ற நபர் போட்டியிடுறாரு. முன்னாள் அமைச்சருமான K T Rajendra Balaji. So Mafoi Pandiarajan எங்க போனான்னு பார்த்தா விருதுநகர் மாவட்டத்துக்கு திருப்பி நிக்க போறதா தகவல். அருப்புக்கோட்டை தொகுதியில வைகை செல்வன் முன்னாள் அமைச்சர் நிக்க போறதா தகவல். அடுத்தபடியா விருதுநகர்ல திருச்சுழி என்ற இடத்துல ரவிச்சந்திரன் அவர்கள் நிக்க போறதாக தகவல்.
ஸோ இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா திருவாடனை. திருவாடனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நிறைய அஹ், பேர் நின்று நின்று கடைசி நேரத்துல வாய்ப்புகள் மிஸ் ஆகும். இந்த தடவையும் திருப்பியும் வந்து கே சி ஆனைமுத்து அவர்களும் ஏற்கனவே பேசப்பட்ட திரு நலவிரும்பி அவர்களும் இந்த இடத்துல நிற்க போறதா நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னும் ஆத்தென்டிகேட்டா நியூஸ் டென் டேஸ்ல வந்துடும். அடுத்தபடியா ராமநாதபுரம் மெயின் ஏரியால வந்து சாமிநாதன் அவர்களுக்கும் அஹ், ராமநாதன் என்ற ஒரு பத்திரிகையாளர் வந்து அவருக்கும் இரண்டு பேருக்கான வாய்ப்பு, வெற்றி வாய்ப்புகள். அடுத்தபடியா ராமநாதபுரம் முதுகுளத்தூர் இதுல வந்து இரண்டு பேர் அகைன் முனியசாமின்னு ஒருத்தர், அப்புறம் இரண்டாவதா மலேசியா எஸ் பாண்டியன், இவர் எக்ஸ் எம்எல்ஏ கூட. இவங்க ரெண்டு பேர்ல யாருக்குன்ற ஒன்று கன்ஃபார்ம் ஆகாம இருக்கு. தூத்துக்குடி மெயின்ல வந்து பாத்தீங்கன்னா எஸ் டி செல்லப்பாண்டியன் அவர்கள் செல்வாக்கான மனிதர், அவர் போட்டியிடுறாரு. தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம்ல பாத்தீங்கன்னா எஸ்பி சண்முகானந்தம் அவர் போட்டியிடுறாரு. அஹ் கோவில்பட்டியில வந்து கடம்பூர் ராஜு, தென்காசியில சங்கரன் கோவில் தனி தொகுதியில வி எம் ராஜலட்சுமி, இது அம்மா எக்ஸ் மினிஸ்டரும் கூட. அப்புறம் கடையநல்லூர் தனி தொகுதியில வந்து கிருஷ்ணமூர்த்தி எம்எல்ஏன்றவருக்கு திரும்ப வாய்ப்பு கொடுக்கப்படுது. அஹ் தென்காசி மெயின்ல வந்து செல்வமோகன்தாஸ் பாண்டியன்ற எக்ஸ் எம்எல்ஏக்கு மறு மறுவாய்ப்பு கொடுக்கப்படுது. ஆலங்குளம் தென்காசி மாவட்டத்துல பிஜி ராஜேந்திரன் எக்ஸ் எம்எல்ஏக்கு திரும்ப வாய்ப்பு தரலான்றாங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல அம்பாசமுத்திரம் இடத்துல இசக்கி சுப்பையா என்ற ஒரு நம்ம எம்எல்ஏக்கு திரும்ப வாய்ப்பு. அஹ் பாளையங்கோட்டை அங்க பாத்தீங்கன்னா சுதா கே பரமசிவம் என்ற இந்த நபருக்கு வாய்ப்பு. ராதாபுரம் தொகுதிக்கு மைக்கேல் ராயப்பன், இவர் எக்ஸ் எம்எல்ஏ கூட, திரும்ப வாய்ப்பு கொடுக்கப்படலாம் சொல்றாங்க. கன்னியாகுமரி மெயின்ல வந்து பாத்தீங்கன்னா தளவாய் சுந்தரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச நபர், எம்எல்ஏவும் கூட, திரும்ப ஒரு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. அதே கன்னியாகுமரி குளச்சல்ல வந்து பாத்தீங்கன்னா பச்சைமால்ன்ற முன்னாள் அமைச்சர், இவருக்கு வாய்ப்புகள் இருக்கு. பத்மநாபபுரம்ன்ற தொகுதிக்கு வந்து நாஞ்சில் வின்சென்ட் எக்ஸ் எம்பியை வந்து திரும்ப நாமினேட் பண்றாங்க. ஏசி சண்முகம் அவர்கள் வந்து புதிய நீதி கட்சி சார்பா வந்து இரட்டை இலை சின்னத்துல வேலூர் மாவட்டத்தில் நிற்கிறாரு. அடுத்தபடியா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் அதே புதிய நீதி கட்சியை சேர்ந்த ஒரு நபருக்கு தான் கொடுக்கப்படுது. ஆஹ் இவர் வந்து டாக்டர் சமரசம் எக்ஸ் எம்எல்ஏ, இவரும் அதே இரட்டை இலை சின்னத்தை நிற்பாருன்ற மாதிரி பேசப்படுது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீலகிரி மாவட்டத்துல குன்னூர்ன்ற தொகுதிக்கு இரட்டை இலை சின்னத்துல அகில இந்திய கிறிஸ்துவ கூட்டமைப்பு சார்பா ஆர் அசோக்குமார் போட்டியிடுவார்ன்ற மாதிரி பேச்சுக்கள் அடிப்படுது. அப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த நபர் அஹ், வேலூர் மாவட்டத்துல கே வி குப்பம் தனி தொகுதியில பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் நிற்கவார். இவர் வந்து புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்தவர், இரட்டை இலை சின்னத்தில் நிற்பாரு. அடுத்தபடி இரட்டை இலை சின்னத்துல ஆம்பூர் அஹ், திருப்பத்தூர் அஹ், மாவட்டத்துல ஷேக் தாவூத்ன்ற நபர் ஏற்கனவே நின்னவர் தான், தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்தவர், இவரும் இரட்டை இலை சின்னத்துல நிற்கக்கூடியவர். அதுக்கு அடுத்தபடியா வந்து இரட்டை இலை சின்னத்திலே வந்து வாசுதேவ நல்லூர் அப்படின்ற இடத்துல தனி தொகுதியில வந்து தென்காசி மாவட்டம். அஹ் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இவர் ஆல்ரெடி பிஜேபியோட அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய மனிதர், தமிழக முன்னேற்ற கழகத்தோட தலைவர் தான் ஜான் பாண்டியன் அவர்கள். இவர் இரண்டாவது சீட்டும் கேட்டிருக்காரு, அது ஒன்றும் ஃபைனல் ஆகாம இருக்கு. மேபி அவங்களோட மிஸ்ஸஸ்க்காக கேட்டிருக்காரு நினைக்கிறேன். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல கோகுல மக்கள் கட்சின்ற ஒரு கட்சி சார்பா இரட்டை இலை சின்னத்துல நிற்கக்கூடிய நபர் தான் வந்து எம் வி சேகர். இவருக்கான வாய்ப்புகள் வந்து கடவுளுக்கு தான் தெரியும், மக்கள் கையில தான் இருக்கு. அடுத்தபடியா.
நேம் அனௌன்ஸ்மெண்ட் வராத சில தொகுதிகள் இருக்கு. அந்த தொகுதிகள் பத்தி சொல்லணும். இதுல பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குடியாத்தம் தனி தொகுதி ஆகட்டும், ஆத்தூர் ஆகட்டும், ஆஹ் ஆத்தூர்னா திண்டுக்கல்ல வந்தவாசி தனி தொகுதி ஆகட்டும், பேராவூர் அணி ஆகட்டும், கந்தர்வக்கோட்டை ஆகட்டும், ஆலங்குடி ஆகட்டும், ஆஹ் செங்கம் தனி தொகுதி ஆகட்டும், கிருஷ்ணா கிருஷ்ணராயபுரம் தனி தொகுதி ஆகட்டும், சீர்காழி தனி தொகுதி, ஒட்டப்பிடாரமும் ஒரு தனி தொகுதி, அப்புறம் மானாமதுரை தனி தொகுதி, கீழ்வேலூர், இந்த தொகுதியெல்லாம் ஒன்றும் வந்து நேம் அனௌன்ஸ்மெண்ட் வரல. அடுத்தபடியா பிஜேபியோட முதல் தொகுதி கொடுக்கப்பட்ட திரு அஹ் திருத்தணி, துறைமுகம், மயிலாப்பூர், சோழிங்கநல்லூர், தளி, திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், சேலம் வடக்கு, ராசிபுரம் தனி, மொடக்குறிச்சி, ராதாபுரம், தாராபுரம் தனி, அந்தியூர், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, பழனி, அரவக்குறிச்சி, அஹ் திருவிடைமருதூர் தனி, திருவையாறு, அப்புறம் காரைக்குடி, சோழவந்தான் தனி, மதுரை மத்தி, போடி நாயக்கனூர், அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தனி, பரமக்குடி தனி, திருநெல்வேலி, நாங்குநேரி, நாகர்கோயில், விளவங்காடு, கிள்ளியூர், திருச்செந்தூர். அஹ் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பார்த்தா செங்கல்பட்டு, பூந்தமல்லி, திருப்போரூர், விக்கிரவாண்டி, ஆற்காடு. அதுக்கு அடுத்தபடியா அணைக்கட்டு, திரு அஹ் திருப்பந்தூர், பெண்ணாகரம், தருமபுரி, கீழ்பெண்ணாத்தூர், அப்புறம் குறிஞ்சிப்பாடி, செஞ்சி, மேட்டூர், சேலம் மேற்கு, பாபநாசம், அப்புறம் வந்து சோளிங்கர், ஆண்டிப்பட்டி, முசிறி, திருச்சி மேற்கு, விளாத்திக்குளம், இதெல்லாம் வந்து அமமுக கட்சியோட லிஸ்ட். திருத்துறைப்பூண்டி தனி, மடத்துக்குளம், பெரியகுளம் தனி, அறந்தாங்கி, திருப்பூர் தெற்கு, அப்புறம் நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ் சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஸ்ரீபெரும்புத்தூர், மயிலாடுதுறை, பட்டுக்கோட்டை, குளித்தலை. இந்திய ஜனநாயக கட்சிக்கு வந்து லால்குடியில ஒன்றும், ஜெயங்கொண்டம் ஒன்றும், அதாவது திருச்சியில் ஒன்று, அரியலூர்ல ஒன்று கொடுக்கப்படுறதா பேசி, கடைசியில வந்து ஆஹ், ஆஹ், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், அதாவது நம்ம தேவநாத யாதவ் அவருக்கு வந்து கடலூர் தொகுதி கொடுக்கறதா பேசப்படுது. இதுதான் இப்போதைக்கு வந்திருக்க உத்தேச பட்டியல். இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வந்து உத்தேச பட்டியலே தவிர இது வந்து இந்த ஒரு கட்சியில கொடுத்தாங்க அந்த கட்சியில கொடுத்தாங்கலாம் கிடையாது. நம்ம பிசிக்கலா போய் களத்துல வெரிஃபை பண்ணிட்டு யார் யார் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, யார் யார் ஸ்ட்ராங்கா இல்ல, அதிமுகலையும் மற்ற ஏனைய கட்சிகளையும் கிராஸ் செக் பண்ணிட்டு எடுத்து கொடுத்த ரிப்போர்ட் இது. மக்களுடைய பார்வைக்கு மட்டும்தான் இது வந்து. இதுதான் ஃபைனல் ரிசல்ட். யாரா எடுத்தா நம்ம சேனலோ நம்மளோ யாரோ பொறுப்பு கிடையாது என்பதை தெளி தெளிவாக சொல்லுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.